ஒரு சின்ன ஒர்க்காக கோயம்புத்தூர் போயிட்டுருக்குங்க. அப்படியே போகிற வழியில் ஜாலியாக வீடியோ எடுத்துகிட்டு போகலாம், இதுவும் ஒரு கண்டென்ட் ஆச்சுன்னு சொல்லிட்டு வீடியோ எடுத்துக்கிட்டே வந்தாச்சுங்க. அப்படியே போகிற வழியில் சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் கிளம்பிடலான்னு நாங்கள் ஸ்டார் பிரியாணி வந்திருக்கோம்.
ஹோட்டல்
ஓப்பன் பண்ணதும் நாங்கள் தான் ஃபஸ்ட்டு கஸ்டமர் போல். நாங்கள் போனதும் சிக்கன் பிரியாணி, மட்டன் பிரியாணி, பள்ளிப்பாளைய சிக்கன் ஆர்டர் பண்ணியிருந்தோம்.
சாப்பிட்டோம்.
முடிச்சுட்டு லெமன் சோடா ஒன்று ஆர்டர் பண்ணி குடிச்சிட்டு, லெமன் சோடா வந்து எனக்கு இந்த ரெஸ்டாரண்ட்டில் இருக்கிறத விட நம்ம ரோட்டோர கடையில் லெமன் சோடா போடுவாங்க இல்லைங்களா, அந்த லெமன் சோடா டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும்.
கோயம்புத்தூரும்
வந்தாச்சுங்க. டைட்டில் பார்க் தாண்டி தான் போகிறோம். ஓ, இதுதான் டைட்டில் பார்க்கா? நான் ஃபஸ்ட் டைம் டைட்டில் பார்க்குறேன். டைட்டில் பார்க்குன்னு சொன்னாவே நமக்கு ஞாபகம் வர்றது தனுஷ் சாரோட காமெடி தான்.
ஆ
அப்படியே போகிற வழியில் நான் இந்த ஒரு வசனத்தை பார்த்தேங்க, இதை படிச்சு பாருங்களேன், நல்லாயிருக்கும். உள்ளே தள்ளும் உணவு ருசியாக இருக்க வேண்டும் என்று நினைக்கும் நாக்கு வெளியே தள்ளும் வார்த்தையில் மட்டும் எதையும் நினைப்பதில்லை. இது உண்மைதாங்க. ஆனால் என்ன பண்ணுறது, மனுஷங்களுக்கு ஏற்றாற்போல் நாமளும் பேச வேண்டியதாக இருக்கே.
தம்பி
கோயம்புத்தூரில் தாங்க ஒர்க் பண்ணுறான். அவனையும் வர சொல்லி தம்பியும் பார்த்துட்டு சாப்பிட்றானோ, நான் சாப்பிட்டேங்கன்னா சரி டீயை மட்டும் குடிச்சிட்டு நாங்களும் கிளம்பிட்டோம். தம்பியை பார்த்துட்டு ஒர்க்கெல்லாம் முடிச்சுட்டு வீட்டுக்கு கிளம்பிட்டோம். போகிற வழியில் இந்த மால் இருந்துச்சுங்க. சரி இந்த மாலையும் பார்க்கலாம் எப்படி தான் இருக்கேன்னு வந்தோம். மாலோட பேர் நான் மறந்து போயிட்டேங்க. பார்க்க நல்லா இருந்தது, சுற்றி பார்க்க entertainment இருந்துச்சுங்க.
snow இருந்தது.
சரி நம்ம எப்போ காஷ்மீர்லாம் போய் பார்க்கறது, இந்த snow உள்ளே போய் பார்க்கலான்னு சொல்லிட்டு நாங்களும் உள்ளே வந்து ஆல்ரெடி ஒரு ஸ்னோக்கு போயிருப்பேன், அதை காட்டியிருப்பேன். உப்பு மழை பொரிஞ்சதுனால வெளியில் வந்துட்டோம்.
இந்த
snow எப்படி இருக்குன்னு டிக்கெட் எடுத்துகிட்டு உள்ளே வந்துட்டேங்க. நல்லா தாங்க இருந்துச்சு, பார்க்க நல்லா இருந்துச்சு. பட் பெருசாக சுற்றி பார்க்கறதுக்கு எனக்கு ஒன்றும் இல்லாத மாதிரி இருந்துச்சு. ஆனால் நிறைய பேர் இருந்தால் ஒரு வேளை ஜாலியாக அடிச்சுக்கிட்டு விளையாடுறதுக்கு நல்லா இருக்குமோ என்னமோ. நெக்ஸ்ட்டு த்ரீ டிங்க, சாரிங்க டுவெல் டி. நாம் எப்பயும் போல் த்ரீ டின்னு சொல்லிட்டு இருக்கோம். சரி உள்ளே போயிட்டு இந்த இதை பார்க்கலாம் எப்படி இருக்குன்ட்டு நம்ம பொருட்காட்சி கண்காட்சியில் பார்க்குற மாதிரி இருக்குமோன்னு நினச்சோம். ஆனால் அதை விட பயங்கரமாக இருந்துச்சு. முன்னாடி கொண்டு வந்து பாம்பை நிறுத்தினாங்க பாருங்க, செம்ம நம்மளை கொத்துற மாதிரியே இருந்துச்சு. சரி நான் அதெல்லாம் முடிச்சுட்டு சில செவன்ட்டி பர்சன்டேஜ் ஆஃப்னு சொல்லிட்டு பரமு சேனலில் ஒரு டைம் சொல்லியிருந்தாங்க.
ஃப்ரெண்ட்ஸ்
சரி பார்க்கலாம்னா செவன்ட்டி பர்சன்டேஜ் இருந்துச்சுங்க. ஆனால் நமக்கு ஏற்ற மாதிரி ட்ரெஸ் இல்லைன்னு சொல்லிட்டு நான் கிளம்பி வந்துட்டேன். லைட்டாக பசிச்சதுங்க, காலையில் சாப்பிட்டதாச்சே. அதனால டீ கட்லெட் சமோசா வாங்கிட்டு வந்து அங்கே ஸ்டெப் இருந்துச்சுங்க. அங்கே உட்காந்து வேடிக்கை பார்த்துக்கிட்டே சாப்பிட்டுட்டு இருந்தோம். சாப்பிட்டு முடிச்சுட்டு கிளம்பிட்டுங்க. அப்படியே போகிற வழியில் இன்னொரு மால் இருந்துச்சுங்க. இந்த மால் எப்படி இருக்குன்னு உள்ளே வந்து பார்த்தோம், நல்லாவே இருந்துச்சு. ஆனால் நிறைய கடைங்க இல்லை, இன்னுமே தான் வைப்பாங்களோ என்னமோ. அப்படியே சரி நம்ம இன்னும் கொஞ்சம் பசிச்சுதுன்னு சொல்லிட்டு சோளக்கருதோட அந்த இதெல்லாம் மசாலாலாம் போட்டு கொடுத்தாங்க. அதை சாப்பிட்டுட்டு கிளம்பியாச்சுங்க. போகிற வழியில் bagubali செட்டு போட்டிருந்தாங்க. சரி நமக்கு டைம் இருக்குது, இப்போ தானே ஈவினிங் தானே ஆச்சுன்னு சொல்லிட்டு bagubali செட்டு பார்க்க ஃபஸ்ட்டு போகிறப்ப டிக்கெட் வாங்காத போயிட்டுங்க.
போயிட்டோம்
வாட்ச்மேன் அண்ணா நைட்னாரு, என்ன கேட்குறாருன்னு தெரியல, என்ன டிக்கெட்டுமா அப்படின்னாங்க. ஐயோ இருங்க நான் எடுத்துகிட்டு வந்துடும்னு சொல்லிட்டு வெளியில் வந்துட்டோம். போய் டிக்கெட் எடுத்துகிட்டு உள்ளே வந்து பார்த்துட்டு நல்லா இருந்துச்சுங்க பார்க்குறதுக்கு.
இருந்தோம்.
அப்படியே பாருங்கள் அந்த bagubali செட்டெல்லாம் அப்படியே எல்லாரோடைய ஸ்டிக்கரு அந்த செட்டு அந்த எல்லாம் போட்டு அப்படியே வச்சுருந்தாங்க. மிருகம்லாம் அதுங்க என்ன வாய்ஸில் கத்துமோ அதே சேம் வாய்ஸ் வச்சுருந்தாங்க.
அப்புறம்
அப்படியே சுற்றி கறக்கிறேன்னு பார்த்துட்டு உள்ளே இன்னும் நிறைய வச்சுருந்தாங்க பொருள் எல்லாம். சரி திங்ஸு விளையாடுறது இல்லாமல் இருந்துச்சு, உள்ளே போய் பார்க்கலான்னு வந்துட்டோங்க. நான் பார்த்த உடனே கடை தாங்க. அந்த கடை என்னாவே நமக்கு தோடு தாங்க. அந்த தோடை பார்த்தோன்னே நான் உள்ளே வந்துடுவேன்.
பார்த்து
பார்த்துட்டு ரெண்டு தோடை எடுத்துகிட்டு சரி இன்னும் உள்ளே போய் பார்க்கலான்னு சொல்லிட்டு இன்னும் ஒரு ரெண்டு மூணு திங்ஸ் ஆச்சும் வாங்கலாம்னு சொல்லிட்டு ஏதோ சரியில்லை நம்ம ஊருக்கு போய் வாங்கிக்கலாம்னு சொல்லிட்டு இங்கே வேடிக்கை பார்த்து கேம்ஸ் எல்லாம் இருந்துச்சுங்க. யாராவது விளையாண்டாங்களா நம்மளும் விளையாடலாம், நமக்கு நாம மட்டும் ஏன் தனியாக போய் விளையாடணும்னு சொல்லிட்டு யாராவது வருவாங்களான்னு பார்த்தா யாருமே வரல. சரி இதை நம்ம ஊரில் போடுவாங்க, நம்ம ஊரில் விளையாண்டுக்கலாம்னு சொல்லிட்டு கிளம்பிட்டோம்.
டோம்.
bagubali யை பார்த்துட்டு சாப்பிட்டு போயிடலான்னு சிக்கன் ஃப்ரைட் ரைஸும் மீன் சில்லியும் சாப்பிட்டுட்டு இளநீர் பையசா கப்பில் கொடுத்ததுனால நான் எடுத்துகிட்டு கிளம்பிட்டேங்க. போகிற வழியில் ஒரு டீயை குடிச்சிட்டு கிளம்பியாச்சு. நீங்கள் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பாய்.